So, and the one who was the Yeah. The second one, 28 year old boy, suspected of over. See uh, here, are the uh, <laughs> Okay, இந்த காலகட்டத்தில் மாவட்டத்தில் மலைக்கு பின்னாக பல நோயாளிகள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் கூடுதலான நோயாளிகள் வடமராட்சி பகுதியில் கோயம்புற்று பேஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் அங்கிருந்து சில நோயாளிகள் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறார்கள் இப்பொழுது ஒரு நோயாளியினுடைய ரத்த பரிசோதனை பிறகு வெளிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது மற்றவரும் அனுப்பப்பட்டு அவையுடைய ரொத்த பரிசோதனை முடிவுகள் இன்னும் கிடைக்கவில்லை இப்பொழுது மினிஸ்ட்ரி லெவல்லையும் ஹெல்த் மினிஸ்ட்ரி லெவல்லையும் லோக்கல் லெவல்லையும் ஹாஸ்பிட்டல் லெவல்லையும் இது சம்பந்தமான தகவல் திரட்டல்கள் மற்றது ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன விரைவில் நாங்கள் இதுக்குரிய காரணத்தை தெளிவாக கூற முடியும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் വന്താക്ക <laughs> <laughs> யாழ் மாவட்டத்தில் எலிகாய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் தொற்று காரணமாக ஏழு இறப்புகள் பதிவான நிலையில் கொழும்பிலிருந்து வருகிறந்த தொற்றுநோய் நிபுணர் குழு யாழ்ப்பாணம் பூதனா வைத்தியசாலையில் சாலையில் இன்று ஆய்வில் ஈடுபட்டது தொற்று பிரிவின் சமூக வைத்திய ஆலோசகர் பிரபா அபிஜகோன் தலைமையிலான குழு ஆய்வில் ஈடுபட்டது இதன்போது யாழ்ப்பாணம் பூதனா வைத்தியசாலை சாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி புது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜாவையும் குறித்த குழுவினர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர் How many patients that you have seen up to now? Uh, three, three. Three. I three. I see one and I I see How about 10 patients? I see one, uh, how is the condition? Uh, they have not yet confirmed. They have sent the sample. Yeah, they yeah. have on board 10, waiting board. He never moved outside the board. की है बाइलेटरल ऑस्टियोआर्थराइटिस की है ऊपर से नाम ही थी डिटोकिन वॉक थी ई टेक वाटर फ्रॉम द एक्सपोस्ट क्लिनिक ट्रैक्स और एनीथिंग ही हैड अ लिवर डिसीज एंड किडनी इन्वॉल्वमेंट डाउनी बी सी वेरी हाई सीआरपी वेरी हाई प्लेटलेट्स normally in leptospirosis platelets never drop below 8000 90000 key this man now 40000 so yeah. on yes. so, uh, the limelight it's also more mobility is already so older people in india have a depth osteoporosis uh, epidemic is simultaneously a uh, lot of patients come with the same symptoms and everything so likely this symptoms bone hemorrhage They are more favourable. That case. Unfortunately, 220 pm this way. The patient died. But any of the treatment that we started? Oh, different is So now, my patient died. Six One is at the point of the the point of the 7. Seven. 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 के सिक्स फेज सिक्स फेज सिक्स मेल दिस आर द सिक्स मेल सो ट्वेंटी एट ईयर ऑल थ्री मेल ट्वेंटी ईयर मेल फोर्टी सेवन मेल थर्टी ईयर ऑल थ्री मेल फोर्टी टू ईयर मेल सिक्स ईयर मेल फर्स्ट वन सिक्स मेल पहले आई So that patient, the female patient, came from Mulati, comes from Mulati. First the case. He has a background case. of ARD. Yes. I mean, Mulati, what that is. ARD normal. The RDBC also not so high. Yes. Some it is viral disorder. It's not confirmed also. Not confirmed. It's a sample center. First patient? I'm the influencer. i the one who was there, I'm the first virus. Yeah. सेसेकंडवन 28 इयर ओल्ड बॉय सस्पेक्टर होगा सी ए या डी एस पे फाल्मर नाइट सेल्बी ही वन 42 इयर ओल्ड बॉय रिमोंड है इधर रिमोंड हम आंध्र कौन सा ஓகே அனைவருக்கும் வணக்கம் இந்த இந்த காலகட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் மலைக்கு பின்னாக பல நோயாளிகள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் கூடுதலான நோயாளிகள் வடமூராட்சி பகுதியில் கோயம்புத்தூர் பேஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் அங்கிருந்து சில நோயாளிகள் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறார்கள் இப்பொழுது ஒரு நோயாளிய ரத்த பரிசோதனை பிறகு விளிக்காச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது இருக்கிறது மற்றவரும் அனுப்பப்பட்டு அவையுடைய ரத்த பரிசோதனை முடிவுகள் இன்னும் கிடைக்கவில்லை இப்பொழுது மினிஸ்ட்ரி லெவல்லையும் ஹெல்த் மினிஸ்ட்ரி லெவல்லையும் லோக்கல் லெவல்லையும் ஹாஸ்பிட்டல் லெவல்லையும் இது சம்பந்தமான தகவல் திரட்டல்கள் மற்றது ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன விரைவில் நாங்கள் இதுக்குரிய காரணத்தை தெளிவாக கூற முடியும் என்று சாப்பிட விரும்புகின்ற 아러면은2개씩 네.